மிஸ்ட் பன்னீர் ஹை புரோட்டீன் பன்னீர் பீகார் மாநிலத்துக்கு அபரிவிதமான நிதியை கொடுத்துவிட்டு தமிழகத்துக்கு திருக்குறளை அள்ளி கொடுத்த நிதியமைச்சருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை கூறிக்கொள்ளுகின்றேன் கடந்த பத்து ஆண்டுகளிலே முன்னேறி விட்டதாக முறையிலே குறிப்பிட்டிருக்கிறீர்கள் ஆனால் வாங்கிய கடனுக்கு வட்டி கட்ட கடன் வாங்குகிறீர்கள் பெண்களுடைய முன்னேற்றம் பெண்களுக்கு முக்கியத்துவம் உமன்ஸ் எம்பவர்மெண்ட் என்று முறையிலே பெருமிதமாக பேசுகிறீர்கள் ஆனால் முப்பத்தி மூணு சதவீதம் மகளிர் இடஒதுக்கீடு மசோதாவை ஏன் அமுல்படுத்த தயங்குகிறீர்கள் தேசிய கல்விக் கொள்கையை அமுல்படுத்த துடிக்கிறீர்கள் உங்கள் கொள்கையிலே இரண்டாயிரத்தி ஐம்பதில் எங்களுடைய இலக்கு வைத்திருக்கிறீர்களோ அதே இலக்கை தமிழ்நாடு அடைந்து விட்டது நீங்க ஜவுளி தோழர்கள் கொடுத்து வந்த அனைத்து ஊக்கத் தொகையும் நிறுத்திவிட்டீர்கள் இன்றைக்கு தமிழகத்திலே கொங்கு மண்டலத்திலே பிரதான தொழிலாக இருக்கின்ற ஜவுளி தோழர் அத்தனைக்கும் மூடு விழா நடந்து கொண்டிருக்கின்றது எக்ஸ்க்ளூசிவ் அரசியல் அப்டேட்களை தெரிந்து கொள்ள மின்னம்பலம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க மாண்புமிகு அவைத்தலைவர் தலைவர் அவர்களுக்கு வணக்கம் இந்திய அரசு தயாரித்த முழு உரையையும் எந்த மாற்றமும் கருத்து வேறுபாடு இல்லாமலும் மாற்றி தன் விருப்பத்தை படிக்காமல் குடியரசு தலைவர் உரையாக இந்த அவைக்கு உரையாற்றிய குடியரசுத் தலைவர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த நிலை தமிழ்நாடு சட்டமன்றத்திலே இல்லை என்பது கொஞ்சம் மன வேதனையாக இருக்கின்றது பீகார் மாநிலத்துக்கு அபரிவிதமான நிதியை கொடுத்துவிட்டு தமிழகத்துக்கு திருக்குறளை அள்ளி கொடுத்த நிதியமைச்சருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை கொள்கின்றேன் குடியரசுத் தலைவரின் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் பொழுது என்னுடைய சில கருத்துகளையும் ஆலோசனைகளையும் அரசின் கவனத்துக்கு கொண்டு வர நான் கடமைப்பட்டிருக்கின்றேன் கடந்த பத்து ஆண்டுகளிலே முன்னேறி விட்டதாக குறிப்பிட்டிருக்கிறீர்கள் வாங்குகிறீர்கள் இருபத்தி நாலு சதவீதம் கடன் வாங்குகிறீர்கள் ஆனால் வாங்கிய கடனுக்கு இருபது சதவீதம் வட்டியை கட்டுகிறீர்கள் எங்கே வளர்ச்சி இரண்டாயிரத்தி பதினாலில் அமெரிக்க டாலர் அறுபது ரூபாய் இன்றைக்கு ஏழு ரூபாய் இதுதான் வளர்ச்சியா அதே போல இன்றைக்கு தேசத்தை கட்டுபவர்கள் இன்றைக்கு வரி கட்டுபவர்கள் தான் கட்டி எழுப்புகிறார்கள் என்று கூறீர்கள் உண்மைதான் ஆனால் அவர்கள் இங்கே மதிக்கப்படுகிறார்களா இல்லை வரி கட்டுபவர்கள் குறைவுதான் கணிசமான அளவு வரி கட்டுபவர்களுக்கு அடையாள அட்டை கொடுக்கிறீர்களா பொது இடங்களில் அவர்களுக்கு மரியாதை தான் கொடுக்கிறீர்களா விமான டிக்கெட்டுகளிலும் மற்றும் ரயில் டிக்கெட்டுகளிலும் முன்னுரிமை இருக்கிறதா என்று கேட்டால் அது கேள்விக்குறியாக இருக்கிறது பெண்களுடைய முன்னேற்றம் பெண்களுக்கு முக்கியத்துவம் என்று உரையிலே பெருமிதமாக பேசுகிறீர்கள் ஆனால் மகளிர் மசோதாவை ஏன் அமுல்படுத்த ஒரு பெண் குடியரசுத் தலைவராக இருக்கும் பொழுது நிறைவேற்றவில்லை என்றால் எப்பொழுது இதை நிறைவேற்ற போறோம் அதே போல இன்றைக்கு மக்கள் தொகை கணக்கெடுப்பு தான் அதற்கு காரணம் என்று சொன்னால் அந்த கணக்கெடுப்பை எடுப்பதற்கு ஏன் தடுமாறுகிறீர்கள் தேசிய கல்விக் கொள்கையை அமுல்படுத்த துடிக்கிறீர்கள் உங்களுக்கு கொள்கையிலே உங்கள் கொள்கையிலே ரெண்டாயிரத்தி ஐம்பதில் எங்களுடைய இலக்கு வைத்திருக்கிறீர்களோ அதே இலக்கை தமிழ்நாடு அடைந்து விட்டது நாங்கள் என் கல்விக் கொள்கைகளை என்றைக்கும் மாட்டோம் என்று எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள் இன்றைக்கு விளையாட்டிலே சாதித்து விட்டோம் என்று கூறுகிறீர்கள் ஆனால் சென்ற ஒலிம்பிக்கிலே தரவரிசையிலே எத்தனாவது இடத்தில் இருக்கிறோம் என்பதை யோசனை செய்து பார்க்க வேண்டும் உலகத்திலே பல பொருட்கள் சந்தையிலே மேட் இன் இந்தியா லேபிள் போட்டிருப்பதாக சொல்கிறீர்கள் ஆனால் உண்மை நிலை என்ன உதாரணத்துக்கு ஜவுளி பொருட்கள் ஆடைகளை எடுத்துக் கொள்ளுங்கள் மேட் இன் பங்களாதேஷ் என்றுதான் இன்றைக்கு அதிகமாக இருக்கிறது எவ்வளவு சிறிய நாடு பங்களாதேஷ் இந்தியாவை போல மூன்று மடங்கு ஆயத்த ஆடைகளை இன்றைக்கு ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கின்றது இது போல நீங்கள் புரிந்து கொள்ள புரிந்து கொள்கிறீரா இல்லையா என்று எங்களுக்கு தெரியவில்லை நீங்க ஜவுளி தொழிலுக்கு கொடுத்து வந்த அனைத்து ஊக்கத்தொகையும் நிறுத்திவிட்டீர்கள் இன்றைக்கு தமிழகத்திலே கொங்கு மண்டலத்திலே பிரதான தொழிலாக இருக்கின்ற ஜவுளி தோழல் அத்தனைக்கும் விழா நடந்து கொண்டிருக்கின்றது மெட்ரோ ரயில் திட்டத்தை பற்றி பேசுகிறீர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே தென்னிந்திய மான்செஸ்டர் என்று சொல்லக்கூடிய கோவை மாநகரத்திலே மெட்ரோ ரயில் இல்லை அதே போல தென் தமிழகத்திலே மதுரைக்கு இன்றைக்கு மெட்ரோ ரயில் இல்லை நதியை இணைப்பதை சாதிப்பதை போல பேசுகிறீர்கள் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழே இன்றைக்கு நூறு நாள் வைப்பு திட்டத்தின் கீழே ஆயிரக்கணக்கான மகளிர்கள் இன்றைக்கு பணிபுரிந்து விட்டு இன்றைக்கு இரண்டு மாத சம்பளங்கள் இல்லாமல் தடுமாறி கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கு எப்போது நீங்கள் பணத்தை கொடுக்க போகிறீர்கள் அதே போல விமான விரிவாக்க நிலையத்தை பத்தி பேசுகிறீர்கள் இன்றைக்கு சேலம் விமான விரிவாக்கத்தை பத்தி இந்த உரையிலே எந்த விதமான பதில்களும் இல்லை நூற்றாண்டு காலங்கள் பழமை வாய்ந்த எங்களுடைய கான்ஸ்டியூசன் இருக்கின்ற சங்ககிரி ரயில்வே நிலையம் அன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலிலே மகாத்மா காந்தியடிகள் வந்து சென்றதாக ஒரு சரித்திரம் இருக்கிறது அதை நீங்கள் அமிர்த் பாரத் திட்டத்தின் கீழே கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கைகளும் இந்த திட்டத்திலே இல்லை இந்தியா நாடு பாதுகாப்பாக இருக்கிறது என்று சொல்கிறீர்கள் சில நாட்களுக்கு முன்பாக இலங்கை கடற்படையினால் மீனவர்களை கடத்தி அவருடைய நிலைமை என்ன என்பதை நீங்கள் தெளிவுபடுத்த வேண்டும் அடுத்து முக்கிய தொழிலாக உள்ளது லாரி தொழில் நசுக்குகின்ற வகையிலே இன்றைக்கு தமிழகம் உள்ளிட்ட பல மாநிலங்களிலே காலாவதியான சுங்கச்சாவடிகளை எடுக்காமல் இருக்கிறீர்கள் அதற்கு பதில் என்ன இப்படி பல திட்டங்கள் திருமணி முத்தாறு திட்டத்தை நீங்கள் நிறைவேற்றவில்லை இப்படி கோழி பண்ணைகளுக்கு இன்றைக்கு ஆராய்ச்சி நிலையம் வேண்டும் என்ற திட்டத்திற்கு இங்க எந்த விதமான பதிலும் இல்லை ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே நாடு ஒரே வரி என்று சொல்லுகின்ற ஒன்றிய அரசு தயவு செய்து அனைத்து மாநிலங்களையும் ஒரே பார்வையாக பார்க்க வேண்டும் என்று கேட்டு இந்த உரையை முடிக்கின்றேன் நன்றி வணக்கம் மில்கி மிஸ்ட் பன்னீர் ஹை புரோட்டீன் பன்னீர் மின்னம்பலம் டாட் காம் முதல் மொபைல் பத்திரிகை